ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மூன்றாவது டெஸ்ட் போட்டியை மழை தாங்க இந்திய அணியை காப்பாத்துச்சு. இல்லைன்னா கண்டிப்பாக நாங்கள் தான் வெற்றி பெற்றிருப்போம். அது மட்டும் இல்லாமல் அடுத்த ரெண்டு போட்டியை கட்டாயம் நாங்கள் வெற்றி பெற்று இந்த சீரீஸை வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது டெஸ்ட் போட்டி முடிஞ்சதுக்கு உடனே பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட்ஸ் இந்திய அணிக்கே சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மூன்றாவது டெஸ்ட் போட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மழை தான் நிறைய விளையாடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா மழையாலே போட்டி ட்ரா ஆயிடுச்சு. அது குறித்து முடிஞ்சதுக்கப்புறம் ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் பேட் கமெண்ட்ஸ் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த போட்டி இந்தியாவை கட்டாயம் மழை தான் காப்பாற்றுச்சு. ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் நல்ல ஸ்கோர் அடித்தோம். சீக்கிரமாகவே இந்தியாவை ஆல் அவுட் பண்ணியிருந்தா கண்டிப்பாக அடுத்த இன்னிங்ஸை நாங்கள் ஃபாலோ ஆன் கொடுத்து இந்திய அணியை ரொம்ப கஷ்ட நிலைக்கு எடுத்துகிட்டு போயிருப்போம். பட் மழை வந்து காப்பாற்றிச்சுனே சொல்லலாம். இப்போ ஒன்றும் கெட்டு போகல. கண்டிப்பாக அடுத்த ரெண்டு போட்டி நாங்கள் வெற்றி பெற்று இந்த சீரீஸ் வெற்றி பெற்றால் மட்டும்தான் நாங்கள் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போகிறதுக்கான தகுதி பெறுவோம். அதனால் அடுத்த ரெண்டு போட்டி எங்களுக்கு ரொம்ப ரொம்ப கட்டாயமான போட்டி, நாங்கள் விட மாட்டோம். அதே போல் அஸ்வினோட ரிட்டையர்மெண்ட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஒரு நல்ல வீரர் இருந்தாலும் அவர் ரிட்டையர் ஆகிட்டார். அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேட் கமெண்ட்ஸ் ஷார்ட்டாக முடிச்சிட்டார் பேசி. எஸ், அவர் சொன்னாலும் மழை தாங்க காப்பாற்றிச்சு இந்தியாவுன்னு சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா 445 ரன்னு குவிச்சிட்டாங்க. மழை வராமல் இருந்தால் கண்டிப்பாக இந்திய அணி பேட்ஸ்மேன்கள் அந்த 51க்கெல்லாம் 4 விக்கெட் விழுந்தாங்க பாருங்கள். அப்போவே காலி ஆகிட்டு இருப்பாங்க, தொடர்ந்து விழுந்துட்டு இருக்க விக்கெட்டு. மழை வந்து காப்பாற்றிச்சு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்த நம்ம யார் கேஎல் ராகுலு, அப்புறம் ரவீந்திர ஜடேஜா, ஆகாஷ்தீப், பும்ரா இவங்களாம் சேர்ந்து ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப் போட்டு ஃபாலோ ஆனை தவிர்த்து ஏதோ பண்ணாங்க. டீம் இந்தியாவும் இவங்க 4 பேர் சேர்ந்தா பேட்டிங்கில் காப்பாற்றினேங்க சொல்லலாம். அதுக்கப்புறம் போலிங்கில் சூப்பராக போட்டாங்க இந்திய அணி. ஆகாஷ் தீபாக இருக்கட்டும், பும்ராவாக இருக்கட்டும், செமையாக போட்டாங்க. ஆனால் பும்ரா, ஆகாஷ்தீப் அவங்க ரெண்டு பேரோட பேட்டிங் தாங்க நம்ம இந்திய அணியை ஃபாலோ ஆன் இல்லாமல் தவிர்த்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா லாஸ்ட் விக்கெட்டுக்கு 46 ரன் பார்ட்னர்ஷிப் போடுறாங்கன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம இந்திய அணி வீரர்கள் பண்ணுறது உண்மையாக சூப்பர். ஏன்னா லாஸ்ட் விக்கெட்லாம் நம்ம இந்திய அணி வீரர்கள் கண்டிப்பாக சீக்கிரமாக விக்கெட் கொடுத்துருவாங்க. ஆனால் பும்ராவும் ஆகாஷ்தீப்பும் சூப்பராக விளையாண்டாங்க. அந்த ஆகாஷ்தீப் பேட் கமெண்ட் 6 அடிச்சார் பாருங்க பாலில், இன்னும் கண்ணுக்குள்ளே நிற்குது. கண்டிப்பாக இந்திய அணியை காப்பாற்றுறது அவங்க தான். அதுக்கப்புறம் இந்தியா போலிங் போடும்போது 87க்கெலாம் 7 விக்கெட் எடுத்தாங்க ஆஸ்திரேலியா. சூப்பராக போட்டார். கவாஜாவா பும்ரா தூக்குறாங்க பாருங்க ஃபஸ்ட்டு போல்டு. அதுலேருந்து கண்டினியூ ஆச்சு. பும்ரா 3 விக்கெட்டு, ஆகாஷ்தீப் 2 விக்கெட்டு, சிராஜ் 2 விக்கெட்டுன்னு சொல்லிட்டு சூப்பராக விக்கெட் எடுத்தாங்க. 87க்கெலாம் 7 விக்கெட் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்திய அணி மழை வந்து திருப்பி அவங்க 275 டார்கெட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மழை வந்து மேட்சே ட்ரா ஆயிடுச்சு. ஆனால் கண்டிப்பாக பேட் கமெண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காரு, அடுத்த போட்டி கண்டிப்பாக நாங்கள் விட மாட்டோம், வென்றே தீருவோம்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. நம்ம இந்திய அணி கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா அடுத்த ரெண்டு டெஸ்ட் போட்டி இந்திய அணி தோத்தா அவங்க அந்த ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கனவு இருக்கு பாரு, அது அடியோடு அழிஞ்சிச்சுன்னு சொல்லலாம். சவுத் ஆஃப்ரிக்காவும் ஆஸ்திரேலியாவும் ஃபைனலுக்கு போயிடுவாங்க, வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு. அதனால் அடுத்த ரெண்டு போட்டி ரொம்ப முக்கியமான போட்டி. பார்க்கலாம், வெயிட் பண்ணி இந்திய அணி எந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த ஃபோர்த்து டெஸ்ட்டில். நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி தேர்வாகுமா ஆகாதா டெஸ்ட் சாம்பியன்ஷிப் உலகக்கோப்பைக்கு? இல்லை ஆஸ்திரேலியா சவுத் ஆஃப்ரிக்கா தேர்வாகுமா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.